இப்ப நம்மளோட ஆண்டவர் இருக்கிறாரு, இயேசு இருக்கிறாரு, பிதா இருக்கிறாரு, பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரு. சபை எடுத்துக்கொள்ளும் வரைக்கும் இந்த பூமியில் அவர் எங்களோடு கூட இருப்பார்கள். சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஆண்டவர் இந்த பூமியில இருக்க மாட்டார். இப்ப நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், தவறு செஞ்சிட்டோம், எங்களுக்கு பலவீனம் வந்துட்டு ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாரும்னு கேட்டா ஆண்டவர் பலன் தருவார். ஆமென். வியாதி வந்துட்டு சுகம் தாங்கன்னு கேட்டா ஆண்டவர் சுகம் தருவார். ஒரு பிரச்சனையில நாங்க மாட்டுப்பட்டோம், ஆண்டவர் இதை விடுதலையாக்குன்னு சொன்னா ஆண்டவர் விடுதலை ஆக்குவார். எதனால? இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். ஆனா சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஆண்டவர் இந்த பூமியில இருக்க மாட்டார். அல்லேலூயா. பி-, பிதாவும் பரிசுத்தாவியானவரும் சிங்காசனத்துல வீற்றிருப்பார்கள். இயேசு மறுபடியும் முப்பத்தி மூன்று வயது அந்த நபரை போல அதே தோற்றத்தோடு ஒவ்வொரு ஒரு முத்திரையாக இந்த ஆறாம் அதிகாரத்துல உடைத்து கொண்டு இருப்பாரு. அப்ப கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களாக நம்ம இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரை நோக்கி எவ்வளவுதான் கூப்பாடுபட்டு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு விடுதலையாக்குங்க, எனக்கு பலவீனம் இருக்கு, எனக்கு பலன் தாங்க, ஆண்டவர் ஒன்றுமே நமக்கு தரமாட்டாரு. ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. நாங்கள் மறுபடியும் கைவிடப்பட்டுட்டோம், சபைக்கு எடுத்துக்கொள்ளப்பட நம்ம ஆயத்தமா இல்ல, கைவிடப்பட்டோம் என்றால் நாங்க பரலோகம் போறதுக்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரிப்பதுதான். அல்லேலூயா.